ஹலோ கைஸ், நேற்று நம்ம கொடுத்த ஸ்டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 20% 30%லாம் போயிருந்தாங்க. ஸோ அது இன்னைக்கு என்னென்னா எவ்வளோ தூரம் வரைக்கும் போயிருக்கு அப்படின்றத வாங்க டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நான் தான் உங்கள் அருண் ஃப்ரம் TWAT Trading Academy வந்து. ஸோ TWAT Trading Academy சார்பாக we are going to conduct advanced price action live market training section, சரிங்களா? ஸோ இது எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்க அப்படின்னா தஞ்சாவூரில் நடக்குது. என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா வர 3ஆம் தேதி நடக்குது. ஸோ இதில் இன்ட்ரெஸ்டட் பர்சன் கீழே உள்ள இந்த டிஸ்கிரிப்ஷன் உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் CONTACT பண்ணி நீங்கள் உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கலாம். 1 வீக் நடக்கும். 1 வீக்கில் வந்து நாங்கள் எப்படி இன்ட்ராடே பண்ணணும், எப்படி ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும், ஆப்ஷன் அண்ட் ஃபியூச்சர்ஸ் எப்படி பண்ணணும், எந்த ஸ்டாக்கை என்னைக்கு செலக்ட் பண்ணணும், இது மட்டும் கம்ப்ளீட்டாக டெக்னிக்கல் ட்ரைனிங் உங்களோட உட்காந்து நாங்களும் சேர்ந்து ட்ரேட் பண்ணி உங்களுக்கு இந்த ட்ரைனிங் தரப்போகிறோம். ஸோ சான்ஸை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நீங்கள் நம்ம ஸ்டாக்ஸை போய் பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாராஸ் டிஃபென்ஸ். பாராஸ் டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நாங்கள் கொடுத்துருந்தோம். ஸோ நேற்று நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கும் போது அதோட லெவல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா 1140 முடிஞ்சிருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட 16% எண்ட் ஆஃப் the டே போயிருக்கு. ஆனால் ரியல் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில் மார்க்கெட் முடிய போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 20% வரைக்கும் போயிருந்தாங்க. அதாவது அப்பர் சர்க்கியூட்ல லாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆனாங்க. ஸோ பாராஸ் டிஃபென்ஸ் பாருங்க, இன்னைக்கு வந்து அது கிட்டத்தட்ட 194. ஸோ நேற்று வீடியோலேயே நாங்கள் சொல்லியிருந்தோம் பாராஸ் டிஃபென்ஸுக்கு ஒரு ஆல் டைம் ஹை வரதுக்கான எல்லா எலிஜிபிலிட்டியும் இருக்குன்ட்டு. ஆல் டைம் ஹை இது வரைக்கும் எங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா இதோட ஆல் டைம் ஹை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1500 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் பாராஸ் டிஃபென்ஸில் கண்டிப்பாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நேற்றே கொடுத்திருந்தது பாராஸ் டிஃபென்ஸும் சேர்த்து இந்த டேட்டா பேட்டர்ன்ஸும் கொடுத்துருந்தோம். ஸோ டேட்டா பேட்டர்னும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரே நாளில் கிட்டத்தட்ட 14%, அதாவது 15% போயிருந்தாங்க. 15% ஒரே நாளில் மூவ் ஆயிருந்தாங்க. ஸோ இவங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் ஒரு ஆல் டைம் ஹையான ஒரு 3400 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப நிறையாவே இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு. ஸோ கொச்சின் ஷிப்யார்ட் இந்த ஸ்டாக்கை நம்ம இன்னைக்கு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோம். ஏன் இதை ப்ரிஃபர் பண்ணுறோம்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீக்லி பிரேக் அவுட் நடந்திருக்கு. நேற்று டேட்டா பேட்டர்னும் கொச்சின் ஷிப்யார்டும் டேட்டா பேட்டர்னும் பாராஸ் டிஃபென்ஸும் என்ன கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு வீக்லி பிரேக் அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரேக் அவுட் ஆனதுனால கண்டிப்பாக இதை ஒரு ஸ்விங் ட்ரேடுக்காக இல்லை ஒரு பிரேக் அவுட் ட்ரேடுக்காக எடுக்கலாம். ஷார்ட் டேர்மில் இப்போ அவங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1652. ஸோ இதுலேருந்து 1900 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கையும் உங்களோட ஷார்ட் டேர்ம் ட்ரேடுக்காக நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதாவது கொச்சின் ஷிப்யார்ட், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேஸ்டாக். இந்த கொச்சின் ஷிப்யார்டும் மேஸ்டாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் தம்பி மாட்டாங்க. இவன் ஏறினா அவனும் ஏறுவான், அவன் இறங்கினா இவனும் இறங்கிடுவான், சரிங்களா? ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா மேஸ்டாக். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஒரு ஷிப் பில்டிங் தான். இது டிஃபென்ஸுக்காகவும் நிறையா யூஸ் பண்ணுறாங்க. கொச்சின் ஷிப்போடும் அதே மாதிரி தான் டிஃபென்ஸ் செக்டர் யூஸ் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்காங்க போர் நடக்கிறதுனால. ஸோ இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியான ஒரு பிரேக் அவுட் தாங்க. வீக்லி டைம் ஃப்ரேமில் இந்த ஸ்டாக்கு ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா எப்போ ஜூலை 24, சரிங்களா? இப்போ என்ன ஆகுது, கிட்டத்தட்ட மே மாதம் வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் இடைவெளி கழிச்சு இந்த ஸ்டாக்கு திரும்ப அந்த ப்ரைஸ் ரேஞ்சை உடச்சி வெளியே வந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து இது எவ்வளோ தூரம் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெக்லைன்லேருந்து எவ்வளோ தூரம் இறங்கியிருந்தாங்க, இந்த நெக்லைன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 32% இறங்கியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி இப்போலேருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 30%, அதாவது இப்போ அவங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது 3027, சரிங்களா? இன்னும் 3700 to 800 range வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் மேஸ்டாக்ல கண்டிப்பாக இருக்குது. இந்த சான்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்விங் ட்ரேடர் வந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மட்டும் ஸ்டாக் ரேட் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரேட் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஸ்டாக்ஸ்லாம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஷார்ட் டேர்முக்கு இருக்கான்றதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஸோ நான் இன்னும் ட்ரேடிங்கே பண்ணலப்பா, நான் இனிமேல் தான் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்குது. மறக்காமல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. Tata, bye bye.